ஆண்டவரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய விலையேறப்பெற்ற நாமத்தினாலே மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தினுடைய 21 நாட்கள் உபவாச ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து மகிமைப்படுத்திக் கொடுக்கிற தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த 6ஆம் நாள் தேவன் நமக்கு தயவாய் கிருபையாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் ஆராய்ச்சி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இணையதளத்தின் வாயிலாக இப்போது என்னோடு கூட அமர்ந்து தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கும்படி காத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, தேவன் மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தில் எப்பொழுது ஆண்டவர் என்னுடைய வாழ்வில மதில்கள் போன்ற காரியங்கள் எப்போது உடைந்து போகும் என்று சொல்லி நீ தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கலாம். இந்த அதிகால வேளையில எதை குறித்தும் நீ சோர்ந்து போகாத, எதை குறித்தும் உன் கைகளை தளர விடாத. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போன்று சொல்ல போல அந்த அதிகால வேளையில என்னோடு கூட இணையதளத்தின் வாயிலாக கர்த்தரை மகிமை இருந்த இடத்திலிருந்து நாம் ஒரு பாடலை பாடப் போகிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுன்னு சொல்லி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஒருபோதும் கைவிடாதபடி நேர்த்தியாய் நடத்தின தகப்பன் இன்றைக்கு நம்மையும் கர்த்தர் நடத்த வல்லவர். பாடலை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் பிள்ளை கூட சேர்ந்து இணையதளத்தின் வாயிலாக துதித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் கரங்களை தட்டி இல்லங்களிலிருந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆமென், ஆமென், ஆமென்.
உன்னை விட்டு விலகுவதில்லை,
உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. எல்லாம் பாடுவோம்.
உன்னை என்றும் கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை,
அமர்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இணையதளத்தின் வாயிலாக துதிப்பதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
யாவையும் துடைத்திடுவே, கண்ணீர் யாவையும் துடைத்திடுவே, உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவே, உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
கண்ணீர் யாவையும் உன் கவலைகள் யாவையும் உன் கவலைகள் யாவையும் நான் உன்னை விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்வோம், வாக்குத்தத்தங்களை சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்த காலவெளியில சைது குறித்து சோர்ந்து போகாத மகள, எதை குறித்து கலங்காத மகள.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே.
உன்னை தாங்கினாலே, நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே.
ஆமென். அவர் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்கக்கூடிய தேவனா இருக்கிறாரு. அன்பினாலே ஆவியில் உண்மை ஜெபித்திடுவாய், ஆவியில் உண்மை ஜெபித்திடுவாய்.
உண்மையாய்
தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய், தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
தினம் விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும்
ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லுங்க, ஆண்டவரே நீ என்னை விட்டு விலகுதல் வாக்குத்தத்தம் பண்ணின தேவனே, இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன். இன்று கர்த்தர் உன்னை காண்கிற தேவனா இருக்கிறாரு.
நான் உன்னை காண்கின்ற தேவா, நான் உன்னை காண்கின்ற தேவா, நான் உன்னை காண்கின்ற தேவா, கண்மணி போல் உன்னை காப்பே, கண்மணி போல் உன்னை காப்பே.
உன் கவலை கண்ணீர்களை, உன் பிரச்சனையின் போராட்டங்களை, மதில்கள் போன்ற காரியங்களை ஆண்டவர் காணக்கூடிய தேவனாக போல நீ நினைக்கிறியா என்னை காண்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு கவலைக்குள்ள அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் சகோதரனே, என் சகோதரியே, இதயத்தின் வாயிலாக துதித்துக் தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வல்லமை உன்னை நோக்கி கடந்து வருகிறது மகளே.
நான் உன்னை காண்கின்ற தேவா, நான் உன்னை காண்கின்ற தேவா, நான் உன்னை காண்கின்ற தேவா, நான் உன்னை காண்கின்ற தேவா, கண்மணி போல் உன்னை காப்பே, கண்மணி போல் உன்னை காப்பே, கண்மணி போல் உன்னை காப்பே,
உன்னை காண்கிற தேவன். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய உபத்திரத்தை பார்த்த கர்த்தர், நெருக்கத்தை பார்த்த கர்த்தர், வேதனையை பார்த்த கர்த்தர், இன்றைக்கு உன்னுடைய கண்ணீரையோ உன்னுடைய வேதனையும் காண்கிற கர்த்தராக்கிறார். அவர் ஒருபோது உன்னை கைவிட மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை ஒருபோது கைவிடா தேவன் உன்னை நடத்தக்கூடிய தேவனாக்க சொல்லமா, மணி போல் உன்னை காப்பே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்று கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் உன்னை விட்டு நான் உன்னை என்றோ.
கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பாடலை நீங்க எப்படி பாடுறீங்க என்று எனக்கு தெரியல. ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லி நான் கடந்து போக விரும்புகிறேன்.
சூர் வனாந்தரத்தில் கைவிடப்பட்ட நிலைமையில ஆகார் நின்று கொண்டிருக்கிறார். நான் நம்பினவர்கள் எல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள், என்னை மறந்து விட்டார்கள். இனி நான் என்ன செய்வது என்று சொல்லி, என்னை காண்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி அவர் புறப்பட்டு போய்கொண்டிருக்கிற போது வழியிலே தேவன் அவளை சந்தித்து, ஆகாரே, நீ எங்கே போகிறாய்? ஆகாரே, நீ எங்கே போகிறாய்? லிமாலை ஷதர் ரபோத்து நபோ. அவள் கண்ணீர் விட்டு அழுது சொன்னபோது, உன்னை காண்கிற தேவன் நான் இருக்கிற மகளே, உன் கண்ணீரை காண்கிற தேவன் நான் இருக்கிற மகளே, நான் உன்னை விட்டுடுவேனா என்று சொல்லி அவளை தேவன் அவளோடு பேசி, நீ மீண்டுமாய் புறப்பட்டு நீ உன் நாச்சியாரிடத்துக்கு போ, அவள் கையின் கீழ் அடங்கியிரு, அவன் நடத்துவேன் என்று சொல்லி அனுப்பினார். உடனே அவருடைய பாரங்கள், அவருடைய வேதனைகள், மனசுமைகள் அகன்று போய் அவர் சொல்லுகிறார், என்னை காண்கிறவரை லிமாலா ஷதர் ரபத்துனவோ, என் வேதனைகளை, என் கவலையின் கண்ணீர்களை காண்கிறவரை, காண்கிறவரை. இன்றைக்கு கூட இந்த மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தின் 21 நாள்ல, 6ஆம் நாள்ல என்னோட கூட இணைந்து அமர்ந்திருக்கலாம். என்னை கண்ணீரை காண்பதற்கு யாரும் இல்லை, என் நெருக்கத்தை ஓத்திரத்தை காண்பதற்கு யாரும் இல்லை. நான் சிலரை நம்பின ஐயா, எல்லாரும் என்னை மறந்து போனார்கள் என்று சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறையா? அவள் சொன்னாள், என்னை காண்கிறவரை நான் இவ்விடத்தில் கண்டேன், என் கண்ணீரை காண்கிறவரை இவ்விடத்தில் கண்டேன், என் நெருக்கத்தை காண்கிறவரை நான் இவ்விடத்தில் கண்டேன், என் மனதின் பாரங்களை காண்கிறவரை நான் இவ்விடத்தில் கண்டேன். அவளை கண்ட தேவன் அவளை பார்த்த தேவன் இந்த இணையதளத்தின் வாயிலாக என்னையும் காண்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? என்னையும் காண்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? என் சகோதரே, சகோதரியே, உன் கவலையின் கண்ணீரை காணக்கூடிய ஒரு தேவன் உண்டு. உன்னை நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்கக்கூடிய ஒரு தேவன் உண்டு. என் கர்த்தருக்கு அன்பான பிள்ளை, இருந்த இடத்திலிருந்து கைகளை உயர்த்தி நாம் கர்த்தரை ஒரே ஒரு ஸ்டான்ஸா. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
நான் உன்னுடன் இருக்க
ஹல்லேலூயா. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன் ஏமா ஏமா நான் உன்னுடன் இருக்கிற மகளே,
பயமே,
கலங்கி கொடுக்க தேவ பிள்ளையே, நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் ஐயா, உமையே நம்பிக்கொண்டிருக்கிறையா, என்னை காண்பதற்கு யாரும் இல்லை.
தீகையாதே
உடைந்த உள்ளத்தோடு கர்த்தரை இந்த ஜெபத்தில் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா. ஆனா வனாந்தரத்துல ஆமென் ஆகாரை கண்ட தேவன், பார்த்த தேவன், அவளோடு பேசுகிற தேவன் இன்றைக்கு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார், உன்னோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். லிம்மாரை ஷதர் ரபுத்து நபோ, நான் இருக்கிற மகளே, நான் இருக்கிற மகளே. லிம்மாரா ஷப ராத்து நபோ நபோ,
துடைத்திடுவே கண்ணீர்
யாவையும் துடைத்திடுவே, உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவே, உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவே, நான் உன்னை விட்டு விலகு. கர்த்தர் உன் பக்கத்துல வந்துக்கிறார். இப்ப கர்த்தர் அஷூரன்ஸ் கொடுக்கிறாரு, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகனே, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகனே, நான் உன்னை காண்கிற தகப்பன்.
உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை,
உன் வேதனைகளை, உன் பாரங்களை, கவலையின் கண்ணீர்களை, உன் தேவைகளை அவர் காண்கிற தேவன் மகளே. ஆகாருக்கு பதில் கொடுத்தவர், புற தேசத்தாராகிய வேறுகாராகிய அந்த ஆகாருக்கு பதில் கொடுத்தவர் என்னுடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுக்காமல் இருப்பாரா?
உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை,
அவருடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுக்காமல் இருப்பாரா? ஆமென்.
நான் உன்னை கைவிடுவதில்லை.
என்றோ கைவிடுவதில்லை.
நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவே நான் அன்பு.
உன்னை
ஜீசஸ் லிஷத ரபத்துனபவு ஏமா ஏமா நீதியின் வலக்கரத்தினால ஓ உன்னை தாங்கக்கூடிய தகப்பன் உண்டு மகளே.
தானே நீதியின் வலக்கர
உன்னை தாங்குவே நான் அன்பினாலே.
உன்னை ஆவியில்
உண்மையா ஜெபித்திடுவார். ரிமர ஷத ரபு தரபயாத ரபு உண்மையா ஜெபித்திடுவார்.
ஆவியில்
இன்னும் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பார்.
தீனம்
தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றோ கைவிடுவதில்லை.
உன்னை விட்டு நான் உன்னை
லிஷதரபுத்துனபு ரீகாலா தீரபி ஷத்தலை தீரபி தீரபி சந்தனி யாத்துரபௌதுரபு.
உன்னை காண்கின்ற தேவா,
உன் அறைக்குள்ளாய் தேவாவினை உளவுலாய் கொண்டு இருக்கிறார். எனக்கு காண்கிற தேவன் உள்ளே வந்திருக்கிறார் மகளே.
நான் உன்னை காண்கின்ற தேவா,
உன் நீதி வலக்கரத்தினாலே தாங்கக்கூடிய தகப்பன் ஜெபித்து ஜெபங்களை பதில் கொடுக்கிறான் அவர் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
நான் உன்னை காண்கின்ற
காண்கின்ற தேவ கண்மணி போல் உன்னை காப்பே, கண்மணி போல் உன்னை காப்பே. ஆமா தேவனுடைய பிள்ளை,
ஹalleluya,
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உன்னை கண்ணை காண்கிற தேவனாய் அவர் உன்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ஹalleluya,
இந்த மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தினுடைய 24 6ஆம் நாளில் ஆவியானவர் உன்னோடு கூட கொடுக்கக்கூடிய ஒரு தேவனுடைய ஒரு வார்த்தை.
ஹalleluya.
சங்கீதங்கள் புத்தகம் 62ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். இப்படியாய் தாவீது சொல்லுகிறான், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். கர்த்தர் இன்றைக்கு தேவ ஆவியானவர் சொல்லக்கூடிய வார்த்தை, தாவீது இப்படியாய் சொன்னான், நான் நம்புகிறது நான் நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு கர்த்தர் தாவீது கர்த்தரை நம்புகிற போது எல்லாவற்றையும் ஆண்டவர் பரத்திலிருந்து சந்தித்துக் கொண்டார். அதுதான் அவன் சொல்லுகிறான். சங்கீதம் 122, ஒத்தாசை வரும் பருவலுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். கர்த்தர் கம்பளே தேவன் நோக்கி அவன் பார்த்து கொண்டிருந்த போது, தேவன் நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கிற போது, தேவன் அவன் நம்புகிறது அவராலே வரும். அவன் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காரியங்களை தேவன் அவனுக்கு கொடுத்தபடினால் அவன் சொன்னான், நான் நம்புகிற அவராலே வரும். இன்றைக்கு கூட நாம் கர்த்தரை நான் நம்புகிற போது, தாவீதை போல் இந்த வார்த்தையை நாம் சொல்லுகிற போது, தாவீது வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுத்து உயர்த்தினவர். இந்த நேரத்தில் என்ன காரியங்களை எதிர்பார்த்து, எந்த காரியம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியங்களை கத்து சொன்னீர்களோ, தேவன் இன்றைக்கு அவர் வரும்படி ஆண்டவர், கொடுக்கும்படி ஆண்டவர், செய்யும்படி ஆண்டவர் உன் மத்தியிலே உலாவிக்கிறார். என்று சொன்னால் வேதம் செய்த ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம், நீரே என் கோட்டை, நீரே என் தஞ்சம், நீரே என் கன்மலை, நான் நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு தேவ சமூகத்தை அமர்ந்திருக்கிற போது அவராலே வரும். நான் நம்புகிறது அவரால் வரும். எனக்கு நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய தேவைகள் காரியங்கள் எல்லாம் எனக்கு இயேசுவாலே உன்னுடைய கரத்துக்குள்ளாய் வரும், உன் குடும்பத்துக்குள்ளாய் வரும், உன் வேலை ஸ்தலத்துக்குள்ளாய் வரும், உன் வியாபார ஸ்தலத்துக்குள்ளாய் வரும், உன்னுடைய அனைத்து காரியங்களுக்குள்ளாய் கடந்து வரும். மகளே, எனக்கு எதை குறித்து சொல்ல, ஆமாண்டவரே, நீர் கொடுக்கப்பட்ட உம்முடைய வாக்குகளை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். நான் தாவீது சொல்கிற போது உனக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் பரத்தில் கொடுத்து அனுப்பி ஆசீர்வதித்தவர். இன்றைக்கு கூட கர்த்தாவே, இணையத்தின் வாயிலாக கண்ணீரோடு அமர்ந்து கொண்டு ஜெபித்து நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, நான் நம்புகிறது அவராலே வரும். இன்னைக்கு தாவீது பெற்றுக்கொண்டது போல என் ஜனங்கள் பெற்றுக்கொள்ள, என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள, ஜெபத்தில் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே கர்த்தர் கிருபை செய்யும். உங்களுடைய ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை கரம் கொடுக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. எல்லாம் ஆமென், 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 ஆமென்.